பொள்ளாச்சியை அடுத்துள்ள பில் சின்னாம்பாளையத்தில் ஏற்பட்ட விபத்தில் இளம் பெண் உயிரிழந்தது தொடர்பாக உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு அவரது உடலை திரும்ப தரக்கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டது. பொள்ளாச்சியை அடுத்த பில் சின்னாம்பாளையம் அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்த அமுதா, இவர் கோவை ஒத்தக்கால் மண்டபத்தில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். அதிகாலை வழக்கமாக வேலைக்கு செல்வதற்கு முன்பு கோவிலுக்கு சென்றுவிட்டு செல்ல தம்பி காளிதாசுடன் இருசக்கர வாகனத்தில் பில் சின்னாம்பாளையத்திலிருந்து பொள்ளாச்சி நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது சமத்தூர் மணல்மேடு அருகில் அமுதா அணிந்திருந்த சுடிதாரின் துப்பட்டா இருசக்கர வாகனத்தில் சிக்கியதால் அமுதா நிலை தடுமாறி கீழே விழுந்து கழுத்தை இறுக்கியதில் அவர் மயங்கிய நிலையில் கீழே விழுந்துள்ளார். பின்னர் உடன் வந்த தம்பி காளிதாஸ் அமுதாவை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலமாக பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். அங்கு அமுதாவை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். அமுதாவின் சாவில் சந்தேகம் இருப்பதால் கோவை அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்விற்கு கொண்டு செல்ல மருத்துவர்கள் தெரிவித்ததாகவும் தெரிகிறது. ஆனால் நேரம் கடந்த நிலையில் கூறியதால் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் பில் சின்னம்பாளையம் பகுதியில் திடீரென்று சாலை மறியலில் ஈடுபட்டனர். உடனடியாக உடலுக்கு உடற்கூறு ஆய்வு செய்து அமுதாவின் உடலை ஒப்படைக்க வேண்டும் என்றும் கூறினர். முக்கிய பிரதான வால்பாறை சாலை என்பதால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு வந்த கோட்டூர் காவல் நிலைய போலீசார் உறவினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர்.